Fish on guys, fish on. ஐயோ, fish on இல்லை, மிஸ் ஆயிடுச்சு. fish miss ஆயிடுச்சு, fish miss ஆயிடுச்சு. ஓகே, மறுபடியும் ட்ரை பண்ணலாம். நல்ல கிளைமேட், மழை பெஞ்சிட்டே இருக்குது. fishing பண்ணுறதுக்கு செமையான ஒரு கிளைமேட்டு.
Fish on guys, fish on, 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 fish on. Oh. Fish on, fish on. Fish on, fish on, fish on, fish on, fish on. <laughs> Guys, அப்போது இன்னைக்கு காலையில் நம்ம ஃபஸ்ட்டு அடித்த fish இதுதான். ஆவரேஜான கிலோ தான், ஒரு நார்மலான சைஸ் தான். ஹூக்கப் ஆகிருக்கிறதும் நல்லாவே செமையா. ஓ, இதில் லாக் ஆகிருக்கு. ஓகே, சரி, மெதுவாக ரிலீஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஹூக்கை ரிலீஸ் பண்ணிடலாம். பல்லு பயங்கரமாக இருக்குது. ஓகே காய்ஸ், ஐ ஐ ஐ ஐ ஐ உள்ளே போப்பா. Okay, fish on guys, fish on, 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 fish on. ஐயோ, மிஸ் ஆயிடுச்சே. ஷிட். My God. ஷே, இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு விட்டுட்டேனே. ஸோ கைஸ், அப்போ அன்னைக்கு ஒரு fish தான் கிடச்சிருக்கு. எனிவேஸ், ஒரு fish அது கிடச்சிதே அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷப்பட்டு போயிட்டுருக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரையிலும் signing off Jany. Thanks for வாட்சிங்.